கம்மிங் எபிசோடுக்குரிய ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு வேறு லெவலில் இருக்குங்க. ஏன் என்னையா இப்படி பொசுக்குன்னு போட்ட, இவனை இவ்வளோ தூரம் வளர்க்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு தெரியுமா அப்படின்ற மாதிரி மூவி டைலாக் மாதிரி தான் இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு பாண்டியம்மாவை பார்த்து குடும்பமே வந்துட்டு அதிர்ச்சியாகி போய் உட்காந்துக்கிட்டு இருக்கு. அப்போ போல் வந்துட்டு, ஏழை தம்பி நான் வெளியிலே வர முடியாதுன்னு நினச்சிட்டேன்டா, ஜெயிலை பார்த்து பயந்து போயிட்டேன், ஆனால் இப்போ அப்படி கிடையாதுல்ல, ஆனால் ஒன்றுடா உன்னால தான்டா நான் வெளியில் வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்ல எல்லோரும் வந்துட்டு அப்படியே சவுந்தரபாண்டியே வந்து முறைச்சி பார்க்குறாங்க. ஐயா அக்கா நான் என்னக்கா பண்ணேன் அப்படின்னு வந்துட்டு முத்துப்பாண்டி சொல்ல, அதைத்தான் நீ வெளியில் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டேல, சொல்ல மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பாண்டியம்மா வந்துட்டு நக்கலாக சிரிக்கிறாங்க. அப்போ சவுந்தரபாண்டி நினைக்கிறாரு, போச்சு போச்சு அக்கா நமக்கு ஏதோ பெருசாக ஒரு ஆப்பு வைக்கணும் தான் வீடு தேடி வந்திருக்கா, ஐயையோ உள்ளே மாட்டி விட்டு அப்படியே போய் சேருவாளா, இப்போ வந்துட்டு திரும்பி வந்துட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு யோசனையில் இருக்க, ஏ இங்கே பாருங்கடி, நான் வந்துட்டு பழைய பாண்டியம்மா கிடையாது, இப்போது புது பாண்டியம்மா, பழைய பாண்டியம்மா தான் உருட்டி மிரட்டி வச்சிங்க, இப்போ நான் வந்துட்டு அந்த மாதிரி வரல, வேற மாதிரி வந்திருக்கேன், அப்படியே வந்துட்டு ஜெயிலில் இருந்து இருந்து காய்ச்சி போய் வந்திருக்கேன். ஏடி இசக்கி, இனிமே தாண்டி என்னோட முழு சுயரூபத்தை பார்க்க போகிற, முன்ன மாதிரி என்கிட்ட வாலாட்டன்னு நினச்சேன்னு வச்சுக்கோ நறுக்கிடுவேன், உனக்கு இனிமே தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல அப்படியே இசைக்கு முறைச்சி பார்க்குறாங்க. அடுத்து வந்துட்டு சவுந்தரபாண்டி கிட்ட சொல்கிறாங்க, நான் நிறைய யோசிச்சுட்டு வந்திருக்கேன், அதெல்லாம் இனிமே தான் ஒன்று ஒன்று பண்ண வேண்டியிருக்கு, அது மட்டும் இல்லாமல் என் தம்பிக்கு நல்லது செய்யணும் தான்டா அவ்வளோ வேகமாக வெளியில் வந்துட்டேன், இல்லைண்ணா என்னை இவ்வளோ தூரம் பிடிச்சி உள்ளே போட்ட உனக்காக நான் இன்னும் கொஞ்ச நாள் வந்துட்டு உள்ளே இருந்திருப்பேன்ல, என் தம்பி நீ தனியாக வெளியிலேருந்து கஷ்டப்படுற, இந்த சூடாமணி ஓடி போனாலே இவ ஆத்தா அவளும் போய் சேர்ந்துட்டா, அப்புறம் உனக்கு கைகோத்து நிற்க ஆள் வேணும்ல, இனிமே உனக்கு நான் தான் அப்படின்ற மாதிரி சொல்ல, இவன் நல்லதுக்கு சொல்கிறாளா கெட்டதுக்கு சொல்கிறாளான்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி வந்துட்டு சவுந்தரபாண்டி முழிச்சிட்டே உட்காந்துட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் வந்துட்டு நம்ம சண்முகம் வந்துட்டு கையில் அருவாளோட வந்து இவங்க வீட்டு முன்னாடி நிற்கிறாங்க. ஏலே சவுந்தரபாண்டி அப்படின்னு சொல்லிட்டு கத்த சவுந்தரபாண்டி வந்துட்டு வெளியில் வர்றாங்க. ஏய் இங்கே பாருடா, இந்த சவுண்டெல்லாம் இங்கே விட்டுக்கிட்டு இருக்காத, அந்த யமதர்மனே வந்தாலும் என்னெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது, என்னை பார்த்து பயந்து தான் போவான், சாதாரண வெறும் பையன் நீ என்னடா நான் பண்ணிடுவேன், போடா இங்கேருந்து அப்படின்ற மாதிரி சொல்ல, இங்கே வரு நீ உசுரோட இருக்கம் தானே இந்த ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்க, உன்னை தீர்த்து கட்டுறேன் பாரு இப்போ அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வெட்டு ஆ அப்படின்னு சொல்லிட்டு துடிச்சிக்கிட்டே அப்படி சவுந்தரபாண்டி கீழே விழுக அந்த இடத்துக்கு வீட்டில் இருந்து எல்லாருமே ஓடி வந்து பார்க்குறாங்க. அப்போ பாண்டியம்மாக்கெல்லாம் சந்தோஷத்தை பார்க்கணுமே, அப்படியே கண்ணில் அப்படியே வெறி தெரியுது, முழு சந்திரமுகியாக மாறின பாண்டியம்மாளை பாருங்க அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்க. இந்த பக்கம் இசைக்கு அவங்க அத்தை எல்லாம் அதிர்ச்சியாக போய் பார்த்துட்டு இருக்காங்க, என்ன காரியனே பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இசைக்கு அவங்க கத்த முத்துப்பாண்டி வந்துட்டு அப்படியே அதிர்ச்சியில் உறைஞ்சு போய் நின்றுட்டு இருக்காங்க. கீழே வந்துட்டு சவுந்தரபாண்டி அப்படியே துடிச்ச மானைக்கு படுத்துட்டு இருக்கு. அப்படியே அந்த கத்தியை வச்ச மானைக்கு சண்முகம் முறைச்ச மானைக்கு நின்றுட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்துட்டு உண்மையா இல்லைனா இதுவும் வந்துட்டு யாரோட கனவா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல, இனி வர எபிசோடில் தான் தெரியும். ஆனால் சவுந்தரபாண்டி ஆக்ஷன் இருக்கே, நல்ல நடிகை அணி அப்படின்ற மாதிரி தான் இருக்குது.